Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அமரன் படக்குழு மலேசியா, சிங்கப்பூர் அந்த பகுதிகளில் வந்து ப்ரொமோஷனுக்காக போயிருக்காங்க. நேத்துக்கு வந்து மலேசியா மலேசியால வந்து சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, ராஜ்குமார் பெரியசாமி, ஜி வி பிரகாஷ் இவங்கெல்லாம் போயிருந்தாங்க. ஆஸ்ட்ரோ உலகம் மாதிரியான டிவி சேனல்கள் பேட்டி எடுத்தாங்க. ஏராளமான பேட்டி. அந்த படத்தை பத்தின பொதுமக்கள் கூடி பல நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. அதுல ஒரு நிகழ்ச்சியில வந்து ஒரு கேள்வி, உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் இந்த படத்துடைய தயாரிப்பாளர், ஆனா அவரால் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியல, அவர் வந்திருந்தா அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் கேட்டாங்க. நீங்க எதுக்கு வர்றீங்கன்னு புரியுது, ஆஹ் ரொம்ப நாள் ஆச்சு மிமிக்ரி எல்லாம் பண்ணி, முன்னாடியா தூரத்துல இருந்தே பேசுவேன், இப்ப என்னோட ப படத்தோட தயாரிப்பாளர் அப்படின்னு உடனே அவர் வந்திருந்தா எப்படி பேசுவாரோ பேசுங்க அப்படின்னு உடனே, சார் இவங்க கேட்கறதுனால பேசுறேன் சார், இப்ப அமெரிக்கால இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா பேசினாரு. இந்த நிகழ்வுக்கு நான் வர முடியவில்லை என்றாலும் என்ன என்னுடைய அமரன் படக்குழு வந்திருக்காங்க, எனக்கு தந்த ஆதரவை அவர்களுக்கும் தருவீர்கள் என்று நம்புகிறேன். அப்படியே உலகநாயகன் Kamalhaasan வாய்ஸை கிட்டத்தட்ட ஆஹ் நெருக்கி பேசினாரு. ரொம்ப நல்லா இருந்தது. பயங்கர கைத்தட்டல், ரசிகர்கள் விசில் பறக்குது. ஏன்னா அங்க கமல் சார் போன தடவை இப்போ இந்தியன் டூ அந்த இதுக்கு போனப்பையும் சரி, அதுக்கு முன்னாடி விக்ரமுக்கு போனப்பையும் சரி, வரலாறு காணாத மக்கள் கூட்டம், அந்த மாதிரி ரசிகர்கள் வந்து கொண்டாடினாங்க. அதை பார்த்திருப்பீங்க வீடியோஸ்லாம். ஸோ அந்த அவருடைய வாய்ஸுக்கே அவ்வளோ ஒரு வரவேற்பு அங்க கிடைத்தது. சிவகார்த்திகேயன் சூப்பரா பண்ணாரு மிமிக்ரி. அமரன் நிச்சயமாக பெரிய ஒரு பேசப்படக்கூடிய ஒரு படமா இருக்கும். தீபாவளி திரை விருந்து. பேக் பேக்கர் குமார் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. பேக் பேக்கர் அப்படின்னா இந்த இது வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறவங்க வந்து ஒரே ஒரு ரொம்ப கம்மியான இதை தான் எடுத்துட்டு போவாங்க, லக்கேஜ் தான், ஒரே ஒரு பை, முதுகுல ஒரே ஒரு பை, அதான் பேக் பேக்குன்னு சொல்லுவோம்ல, பேக் பேக்கர். அதே மாதிரி ரொம்ப கம்மியான எந்த ரூட்ல போனா கம்மியா இருக்குமோ ஃபிளைட் டிக்கெட்டு, அந்த மாதிரி ரொம்ப எக்கனாமிக்கலா உலகத்தை சுத்தலாம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணவர் அவர். அவருடைய யூடியூப் சேனல் இருக்கு, அதை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணுவார். ஈரோ ஈரோட்டுக்காரரு, எம்ஐடியில வந்து இன்ஜினியரிங் படித்தவர், வேலை பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி இறங்கிட்டாரு. ஸோ அவரை பொறுத்தவரைய அவர் இப்ப சமீபத்துல சவுத் ஆப்பிரிக்கா போயிருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்கால டர்பன், டர்பன்ல ஒரு கிராமம், சவுத் ஆப்பிரிக்கால டர்ம டர்பன்ல ஒரு தமிழ் கிராமம். அதுல இருக்கிறவங்க எல்லாம் பழைய தமிழர்கள் தான். அதாவது தமிழர்கள்னா நம்ம முன்னோர்கள் அங்க போயிருப்பாங்கல்ல, நூறு வருடம், இருநூறு வருடம், ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி, அவ்வளவு காலமா பரம்பரை பரம்பரையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த கிராமம். அங்க கடாவட்டெல்லாம் உண்டாம். நம்ம ஊர் மாதிரியே அங்க ஐயனார் கோயில்லாம் இருக்கு. சோ அந்த மாதிரியான ஒரு கிராமம். அந்த மக்கள் அதுல நிறைய பேர்கிட்ட பேட்டி எடுத்துக்கிட்டே வந்தாரு. அதுல ஒருத்தர் வந்து நான் பாடல் எழுதுவேன், எதுல பாடல் எழுதுவீங்கன்னா தமிழ்ல தான் எழுதுவேன், நானே எழுதி நானே பாடியிருக்கேன், எனக்கு வந்து சினிமாலெல்லாம் ஆர்வம் உண்டுன்னு சொல்லிட்டு அவர் நான் Kamalhaasan உடைய தீவிர ரசிகன்னாரு. நான் மிரண்டு போயிட்டேன். ஓ, அங்க போயும் நம்ம தமிழ் சினிமா பாக்குறாங்க, அதுல உலகநாயகனுடைய ரசிகரா அவர் இருக்காரு அப்படிங்கிறது மகிழ்ச்சி. நீங்க வேணா அந்த எபிசோடு பாருங்க, அதுல ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, சவுத் ஆப்பிரிக்கால டர்பன்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழ் கிராமத்துல நம்முடைய பல தலைமுறைக்கு முன்னாடி போன அந்த பரம்பரையில வந்த ஒருவர் அங்க பேசுறப்ப நான் உலகநாயகன் ரசிகர்னு சொன்னாரு. உலகத்துல எங்க போனாலுமே அவருக்கு ரசிகர் இருக்காங்க அப்படிங்கிறத கேட்கிறப்பவே நமக்கு வந்து கூஸ் பம்ப்ஸா இருந்தது. ஏன்னா பாகிஸ்தான்ல உலகநாயகனுக்கு ரசிகர் மன்றமே உண்டு. அந்த மாதிரி பல்வேறு ஊர்கள்ல அவன் ஏ டு ஜே கேலிய ஹிந்தி படத்துல நடிச்சதுனால அந்த மாதிரியான ரஷ்யா அந்த பல நாடுகள்ல அவருக்கு ரசிகர் கூட்டம் உண்டுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆஹ் நம்ம பல பேட்டிகள் பார்த்திருக்கோம். ஆஹ் சோ இது இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. meiyazhagan திரைப்படம், அந்த படம் வந்து அன்பே சிவத்துடைய இன்னொரு வேர்ஷன்ங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல அரவிந்த் சாமிகிட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுல நீங்க வந்து ரஜினி சாரோட நடிச்சிட்டீங்க, தளபதி படத்துல முத படம் கலெக்டரா வந்திருப்பாரு, ரஜினி சாரோட நடிச்சிட்டீங்க, கமல் சாரோட நீங்க நடிக்கல, அந்த அவரோட ஏதாவது வாய்ப்புகள் வந்ததா, அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் இருந்ததா அப்படின்னு கேட்டப்ப கமல் சாரோட ரெண்டு மூணு படங்கள் எனக்கு வாய்ப்பு வந்தது, அந்த நேரத்துல நான் வேற படங்கள்ல வந்து மாட்டிக்கிட்டேன், அதனால என்னால பண்ண முடியாம போச்சு. ஒண்ணு வந்து அன்பே சிவம், அந்த படத்துல மாதவன் பண்ண வேண்டிய கதாபாத்திரத்தை நான் தான் பண்ண வேண்டியது. அதான் அன்பே சிவத்தை வந்து உலகநாயகன் Kamalhaasan எப்படி பிளான் பண்ணார்னா, ஆஹ் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் பண்ண வேண்டியது, ஆஹ் இவர் வந்து ஆஹ் நான் இவர் மாதவன் ரோல்ல Kamalhaasan பண்ணணும். ஆஹ் அதே மாதிரி எஸ்பிபி வந்து ஆஹ் நல்ல சிவமாவும் மாதவன் ரோல கமல் பண்றதாவும் இருந்தது. அதுக்கப்புறம் வருடங்கள் வருடங்கள் ஆக ஆக கமலுக்கு வயதானது. கமலுக்கு வயதானதுக்கு அப்புறம் அரவிந்த் சாமி கிட்ட கேட்கிறாரு, அரவிந்த் சாமி ஒத்துக்கல. அதுக்கப்புறம் தான் மாதவன் அடுத்த சாய்ஸ். ஸோ மாதவன் அவர் ஒத்துக்கிட்டாரு, அந்த படம் வந்தது நமக்கு எல்லாம் தெரியும். அந்த மாதிரிதான் இந்த படங்கள் ஒரு எடுத்தோடனே ஒரு இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு வராது. அப்புறம் தெனாலி படம், தெனாலி படத்துல ஜெயராம் பண்ண ரோலு அதை வந்து அரவிந்த் சாமிகிட்ட தான் முதல்ல கேட்கப்பட்டது. அவர் அதை பண்ணல, அது ஜெயராம் பண்ணாரு. அது அரவிந்த் சாமி என்ன சொல்றாருன்னா, நான் பண்ணாதது ரொம்ப நல்லது, ஏன்னா ஜெயராம் வந்து ஜெயராம் சார் சூப்பரா பண்ணியிருந்தாரு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு, நான் பண்ணியிருந்தேன்னா அதுல பாதி கூட என்னால பண்ணியிருக்க முடியாது, நான் மிஸ் பண்ணது அந்த படத்துக்கு நல்லது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. பட் இதெல்லாம் கொஞ்சம் தன்னடக்கமா சொல்றது. அவர் அந்த படத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், இந்த ரெண்டு வாய்ப்புகளை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது வந்திருந்தா நல்லா தான் இருந்திருக்கும், கமலா அரவிந்த் சாமியும் பண்ணியிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். ஆனா மாதவன் சூப்பரா தான் பண்ணியிருந்தாரு, அவரை நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. ஜெயராமு top class. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து மையம் உமன் அச்சீவர்ஸ் அவார்டு அப்படின்னு ஒரு விருது வழங்கும் விழா நடந்தது, மார்ச் எட்டுன்னு நினைக்கிறேன், மகளிர் தினத்துக்காக. அப்ப வந்து நம்மவர் Kamalhaasan அவர்கள் அவங்களுக்கு விருது வழங்கினாரு. அதுல பாப்பம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூத்தி ஆறு வயது பெண்மணி, அவங்களுக்கு வந்து விருது வழங்கினார். அப்ப கீழே இறங்கி வந்து கொடுத்தாரு, அவங்களால மேலே ஏறுறது கஷ்டமா இருக்கும்னு. இயற்கை விவசாயத்திலும் மக்கள் சேவையிலும் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்தி நமக்கெல்லாம் சிறந்த முன்னுதாரணமாக திகழ்ந்த கோயமுத்தூர் பாப்பம்மாள் அவர்கள் நூத்தி எட்டு வயதில் இயற்கை எய்தினார் என்னும் செய்தி அறிந்து மிகவும் வருத்தமடைந்தேன். மையம் மகளிர் சாதனையாளர் விருது விழாவில் அவரை சந்தித்து உரையாடி உத்வேகம் பெற்ற கணங்கள் என்னுள் நிழலாடுகின்றன. அவரது உழைப்பும் சேவையும் அர்ப்பணிப்பும் என்றென்றும் நம் மனங்களில் நிலைத்திருக்கும். பாப்பம்மாள் அவர்களுக்கு என் அஞ்சலி. அதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க காலம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்பொழுது அஞ்சலி செலுத்தியுள்ளார் மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் Kamalhaasan அவர்கள். தமிழ்நாடு அமைச்சரவையில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. மூன்று பழைய அமைச்சர்கள் அவங்களோட பதவியை ஆஹ், நீக்கம் செய்யப்பட்டார்கள். புதுசா மூணு பேரு, ஆஹ், செந்தில் பாலாஜி, கோவி செழியன் அவங்களுக்கெல்லாம் பதவி வருது. அதே நேரத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் ஆகிறார் அப்படிங்கிற தகவல் தான். ஆஹ் அதான் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், ஆஹ் செந்தில் பாலாஜி அந்த கோர்ட் கேஸ்ல இருந்து ஜாமீன் வாங்கி இப்ப வந்து திரும்பி மீண்டும் அமைச்சர் ஆறாரு. இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர் ஜாமீன்ல வெளியில வராரு. ஆஹ் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. விஜய் புது பிளேயரா உள்ள வரப்போறாரு. இப்ப இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு காலகட்டம். இதுல வந்து துணை முதலமைச்சராக இன்றைக்கு மூன்றரை மணிக்கு பதவி ஏற்க போகிறார். அதற்கு வந்து ஆஹ் Kamalhaasan அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. Congratulations Udhayanidhi Stalin on your elevation as Deputy Chief Minister of Tamil Nadu. Today you undertake a solemn oath both to the Constitution of India and the people of Tamil Nadu. I am confident you will faithfully serve them both. அதாவது உங்கள் நீங்க எடுக்கக்கூடிய உறுதிமொழிக்கு அஹ், இணங்க நீங்க சிறப்பா செயல்படுவீர்கள் அப்படின்னு வாழ்த்தி இருக்காரு. இது ஒரு புதுசா ஒருத்தர் ஒரு பதவி உயர்வோ புதுசா பதவியோ கிடைச்சா வாழ்த்துறதுங்கிறது மரபு தான். இதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை.